தமிழ்நாட்டில் பேராற்றலோடு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல், ஊடக வெளிச்சம் இல்லாமல், பணபலம் இல்லாமல், முதல் தேவையே அரசியலுக்கு முதல் தேவையே பணம் தான். அந்த பணமே இல்லாமல், அதாவது யாருமே பணத்தை போட்டு வேலை செய்யவே மாட்டாங்க. அப்படி ஒரு கட்சி வேலை செய்யுதுன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதுவும் சும்மா ஆயிரங்கள் அப்படி இல்லை, லட்சத்தில் பணங்களை கொடுத்து இனத்திற்காக வேலை செய்யணும் செஞ்சு இன்றைக்கு பல கட்சிகளை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அப்ப இந்த கட்சியை வளர விட்டோம்னா மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய இவங்க நாளைக்கு முதல் இடத்துக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இவங்க எப்படிலாம் வளர்றாங்க அப்படின்னு பார்த்தா, அதோடைய ஆணி வேற தேடி போய் பார்த்தா ஊடகமாக இருக்கிறது. எந்த ஊடகம்? சமூக ஊடகமாக இருக்கிறது. நேற்றான இடும்பாவனம் கார்த்தி கூட ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தாப்புல அவருடைய தம்பி யூடியூப் சேனல்ல. என்னன்னா, செய்தி ஊடகங்கள்ல எப்படிலாம் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு. செய்தி ஊடகங்களை என்னத்தை தான் புறக்கணிச்சா கூட நம்ம சமூக வலைதளம், இந்த சோசியல் மீடியாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல என்றைக்குமே நாம் தமிழர் கட்சியினர் வந்து அடிச்சுக்க யாருமே இல்லை. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் இயங்குகிறார்கள் அப்படி கூட சொல்லலாம் வைங்களேன். அப்ப இங்க வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை தடுக்க முடியல. இதன் மூலமாகத்தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்களை சேர்க்கிறார்கள், உறுப்பினர்களை. இதன் மூலமாகத்தான் நாம் தமிழர் கட்சிக்கு பரப்புரை செய்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த திமுக அல்லக்கைகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, வேற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காங்க. அவங்க எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காங்க, என்ன மாதிரிலாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோட நீ போட்டு புழக்க போற மக்களே. அதற்காக தான் இந்த பதிவு. பலரும் தெரிஞ்சுக்கிறாம இருப்பீங்க, நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஆனால் தமிழ் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா காரி தூன்னு துப்புறீங்க. பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு எவனா தூக்கிட்டு வந்து அந்த வீடியோ காமிச்சா கூட இதை பாருன்னு சொல்லி எடுத்து இதை காட்டுங்க. ரைட்டா? பார்க்கலாமா? பார்க்கலாமா? போயிடலாமா? அதற்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்னன்னா மக்களே, ரொம்ப சீரியஸான விஷயம்லாம் கிடையாது. இந்த ரெண்டு பேரை பாருங்க. இவங்கள நீங்க பார்த்துருக்கலாம், ஒருவேளை இவங்களை கவனிக்காம கூட நீங்க கடந்து போயிருந்துருக்கலாம். ஆனால் இவங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து திட்டமிட்டே வந்து இவங்களை வந்து ப்ரொமோட் பண்றாங்க திமுக ஐடி இவங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய நோக்கமே என்ன, இவங்க பொதுமக்கள் அப்படின்னு நிறுவுறதா நோக்கமே. இவங்க யார் அப்படின்னா சொல்ற அளவுக்கு பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. ஏதோ கொஞ்சம் வாய் திறமை இருக்கு. வாய் திறமை வேற எதுக்கு நினைக்காதீங்க, பேசுவதற்கு. நான் சொன்னதுக்காண்டி நீங்க வந்து வேற எதுவும் நினைக்கக்கூடாது. வாய் திறமை இருக்கு பேசுவதற்கு, இவங்களுக்கு ஏதாவது பேச தெரியுது வச்சுங்களேன். அப்படி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேர்த்த தூக்கிட்டு வந்து பொதுமக்கள் மாதிரி நிறுத்திக்கிட்டு, பொதுமக்கள் மாதிரினா எப்படி அந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ரோட்டில் போயிட்டு இருக்கவனை கூப்பிட்டு நிப்பாரு வச்சு இங்கே இருக்க இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு கேட்பாங்கல்ல. இப்போ தேர்தல் வருது, உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி இவங்களை வந்து பொதுமக்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சு, நீங்கள் சீமான் அவர்களை பற்றி இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறீங்க, அந்த விஷயத்தில் எப்படி நினைக்கிறீங்க, இந்த விஷயத்தை எப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லி இது வந்து ஸ்கிரிப்டட், முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டடாக இவங்களே முன்கூட்டி தயாரிச்சு எல்லாமே பண்ணி சீமான் அண்ணன் வந்து தவறா சித்தரிக்கிறது. நாங்கள் வந்து பொதுமக்கள்ங்க, இருந்தாலும் சீமான் செய்யறது சரியில்லை கிடையாதுங்க. நாங்கள் பொதுமக்கள்ங்க, திராவிடம் தாங்க இங்கே வாழ வச்சது. நாங்கள் பொதுமக்கள்ங்க, ஸ்டாலினை போல ஆட்சி கிடையவே கிடையாதுங்க, சிறப்பான ஆட்சி கொடுக்குறாருங்க. நாங்கள் பொதுமக்கள்ங்க அப்படின்னு இவங்க முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு நாம் தமிழருக்கு எதிராக ஒரு பரப்புரை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில்லறைகள் தான் இந்த ரெண்டு பேரு. புரிஞ்சுதா? சொல்ற அளவுக்கு இங்க பெருசு ஒன்றும் இல்லை. இவங்க இந்த மாதிரி இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராமு இந்த சமூக வலைதளம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தளங்கள்லாம் இந்த மாதிரி மீம் கிரியேட்டர்ஸ் பேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இவங்களுடைய வீடியோ வந்து விலை பேசி அதில் போட வச்சு காசு தெரியுமாங்க, இந்த மாதிரி விலை பேசி போட வச்சு சீமானனுக்கு எதிராக மக்கள் பேசுகிறார் பாருங்க, சீமானனுக்கு எதிராக இப்படி ஒரு கேள்வி இவர் எழுப்பார் பாருங்க, சீமானுக்கு எதிராக அவர் ஒரு இப்படி கேள்வி எழுப்புறார் பாருங்கன்னு பல சமூக வலைதள பக்கங்களை பதிவு செய்ய வச்சு பொது புத்திக்கு, மக்களுடைய பொது புத்திக்கு இதை வந்து ஆட்படுத்துறாங்க. இவர் இந்த கட்சி சார்ந்தவர்னு சொன்னா நீங்க எதிர்த்துருவீங்க மக்களை, டே உன் கட்சியை பத்தி தெரியாதா, நான் ஏன் தூ அப்படின்னு துப்பிடுவீங்க. அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, சாதாரண மக்கள் சீமானை பற்றி எப்படி புரிஞ்சு வச்சுக்காங்க பாருங்க, சாதாரண மக்கள் சீமானை பார்த்து எப்படி கேள்வி எழுப்புறாங்கன்னு பாருங்கன்னு இவங்க பொதுவா சமூக வலைதளம் முழுவதும் பரப்பி ஒரு கட்டமைப்பை நிறுவ பார்க்கறாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் தவறான கண்ணோட்டத்தை பரப்ப வேலை செய்யக்கூடிய அல்ட்ரா சில்லறைகள் தான் இந்த ரெண்டு பேரும். புரிஞ்சுதா?
நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சின்னா அவங்க மட்டும் தான் தமிழர், மற்றவங்களாம் நாங்களாம் வந்து தெலுங்கு.
இவங்க எங்க நம்ம மாட்டினாங்க அப்படின்னா, இவங்க சாதாரண ஒரு பொதுமக்கள் தான் நம்மளும் முதல்ல நினைச்சிட்டு இருந்தோம், ஏதோ புரிதல் இல்லாமல் பேசிட்டு அலையறாங்க, சரி விடுங்க அப்படின்னு கண்டுக்காம போயிட்டு இருந்தோம். ஆனா ஒரு இடத்துல பேசுறாங்க, நாங்க ஒன்றும் கலைஞர் டிவியில வேலை செய்யல அப்படின்னு பேசுனாங்க. என்னது கலைஞர் டிவியில வேலை செய்யலையா அப்படின்னு பார்த்தா, நம்ம நாம் தமிழர் கட்சி ஐடிவி சும்மா இருக்குமா? நாம் தமிழர் கட்சி ஐடிவியில் இருக்கக்கூடியவங்க சும்மா இருப்பாங்களா? நாம் தமிழர் கட்சி ஐடிவி என்ன, இந்த அண்ணன் சீமான் அவர்கள் கையெழுத்து போட்டு ஒரு பட்டியல் கொடுத்துருப்பாங்களே, அவங்க மட்டும் தான் ஐடிவி நினைக்கிறீங்களா? பட்டியல் கொடுக்காம உலக தமிழர்களே இயங்குகிறார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. அவன்லாம் சும்மா இருப்பானா? எவங்க படாம இருக்குமா? தூக்குடான்னு தூக்கிட்டான். இந்த அல்லக்கைகள் ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தா திமுகவுடைய கொத்தடிமைகளுங்க, கொத்தடிமைகள். இவன் என்ன பண்ணிருக்கா தெரியுமா? கடைசி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்துச்சு பாத்தீங்களா, அங்க மாங்கு மாங்குன்னு EVK இளங்கோவனுக்கு வேற ஒன்றும் சொல்ல வரல, பரப்புரை செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோ பாக்குறீங்களா? பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம வச்சு ஃபன் பண்ணுவோம்.
வச்சிருப்பா. எல்லாரும் கை தட்டுங்களேன்.
எல்லாம் கை தட்டுங்க.
நம்ம எல்லாம் வந்து உற்சாகமா இருக்க வேண்டிய தருணம் இது. ஏன்னா இங்க வந்து இப்ப பாரு, எலெக்ஷன் வந்திருக்கு, யார் வரப்போறா இப்போ?
வெற்றி வேட்பாளர் ஆல்ரெடி வின் பண்ணிட்டாரு, இப்போ வராரு.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு EVK Elangovan வரப்போறாரு. அது மட்டும் இல்ல, கூட நம்முடைய அமைச்சரும் வரப்போறாரு. இப்போ இடைத்தேர்தல் வருது, ஜெயிக்க போறது நம்ம தான்.
ஆமா, நம்ம தான் கன்ஃபார்ம்.
ஆனா எவ்வளவு ஓட்டுல ஜெயிக்க போறோம்ன்றது தானே நம்முடைய கணக்கு.
டெபாசிட் வாங்கக்கூடாது அவங்க, அதுதான் முக்கியம்.
நம்ம கிட்ட எதிர்த்து போற போட்டியில யாருமே டெபாசிட் 5000 ஓட்டுக்கு மேல கூட வாங்கக்கூடாதுப்பா.
டெபாசிட் வாங்கக்கூடாது.
அந்த மாதிரி
5000 அதிகம்பா, என்னப்பா?
5000 ஓட்டா?
5000 ஓட்டு அதிகம். இவனுக்கு எவ்வளவு கொள்ள அடிச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
10 வருஷம்.
எவ்வளவு கொள்ள கொள்ள கொள்ள. அந்த 10 வருஷம் கதையை கூட விடு, கொள்ள அடிச்சிட்டானுங்க, ஏமாத்திட்டானுங்க நம்ம ஃபுல்லாத்தையும்.
ஆமா,
ஒருத்தர் மிச்சம் சாப்பிட்டு ஏமாத்தினாரு, இன்னொருத்தர் டயரை நக்கி நம்மள மொத்தமா கஜானாவே நக்கிட்டு போயிட்டாங்க.
டயர் நக்கினார் ஒருத்தர், ஃபுல்லா நக்கிட்டாங்களா?
இப்ப அந்த கஜானாவை நம்ம தளபதி வந்து என்ன பண்றாரு, எப்படின்னா கஷ்டப்பட்டு அதை ரொப்பி மக்களுக்கு சேவை செய்யணும்னு கஷ்டப்பட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
இப்ப அது பத்தாதுன்னு இந்தியா லெவல்ல ஏண்டா அதெல்லாம் எத்தனை லட்சம் கோடி தெரியுமா?
ஆமா,
எப்பா 1 கோடி 2 கோடி 3 கோடினாலே நம்மளுக்கு தான் தலை சுத்துது. இவனுங்க என்னன்னா 10 லட்சம் கோடின்றானுங்க, 20 லட்சம் கோடின்றானுங்க.
200 கோடி, 300 கோடி, 400 கோடி, 1000 கோடி.
அந்த அதானி ஒருத்தர் இருக்காருப்பா. இந்த இந்தியாவே வந்து அந்த அதானி தான் சொந்தம் நான் நினைக்கிறேன். அப்படிதானே போய் நாளைக்கு நம்மளும் வந்து அதானிக்கு அடிமையாப்போ, அதானிக்கு அடிமையாவ நம்ம விரும்புவோமா?
ஆமா, அப்படிதான் அப்படிதான்.
அப்ப யாருக்கு ஓட்டு போடணும் நம்ம?
சத்தமா சத்தமா.
சத்தமா யாருக்கு ஓட்டு போடணும் நம்ம? அதானிக்கு அடிமையா நம்ம இருக்கணுமா? அடிமையா இருக்க கூடாதுன்னா நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்? சத்தமா சொல்லுங்க எல்லாரும், தாய்மார்கள் எல்லாம் சத்தமா சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போடணும்? எப்பா அது மட்டும் இல்லப்பா, இப்ப இது பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு.
இது யாரோட மண்ணுப்பா சொல்லுப்பா முதல்ல.
இங்க வந்து அதுதான் சொன்னல, இடமே இல்ல.
சங்கிகளுக்கு இடமே கிடையாது இங்க.
நீ 2000 3000 ஓட்டு கூட எதிர்கட்சி வாங்கவே கூடாது. சரி விடு. ஏண்டா 2014 இந்த காங்கிரஸ் கட்சி வந்து இவங்க வந்து தொட்டு விட்டாங்க, ஆட்சியில இருந்து போச்சு.
சரி, ஆமா,
2014 இவங்க போகும்போது பார்த்தோன்னா இந்தியாவில கடன் தொகையே வந்து பாத்தீங்கன்னா 45,000 கோடி.
என்னம்மா கூறா பார்த்தீங்களா? இவன் வந்து அதாவது காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்கக்கூடிய ஒருத்தன் நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேள்வி எழுப்புறாங்களாம். சீமான் சரியில்லை, சீமான் வந்து டெஸ்ட் எடுக்கிறாரு, லேப் டெஸ்ட் எடுக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காரு, அப்ப நாங்களாம் தெலுங்கனா அப்படின்னு அந்த அந்த கிறுக்கு கூமுட்டை பேசியிருக்கான் ஒருத்தன். நம்ம கிட்ட வந்து நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் இதை பத்தி பேசுவான், லைவ்ல போடணும்னு வச்சா நான் அடிச்சு விட்டுற மாட்டோம். திராவிடம் என்ன செஞ்சது, உங்களை படிக்க வச்சது, சீமானை படிக்க வச்சது யாரு? இந்த திராவிடம் தானே ஒருத்தன் பேசுறான். அதுல ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த வளர்த்தியா இருக்கான் பார்த்தீங்களா, அவன் சொல்றான் திராவிடம் தானே இப்ப சீமானை படிக்க வச்சது, சீமான் நீங்க பேசுறாருன்னா என்ன காரணம்? திராவிடம் தான் காரணம். சீமான் ஜட்டி போட்டிருக்காருன்னா யார் காரணம் அப்படின்னு சொல்லுவான் அடுத்து, திராவிடம் தான் காரணம் அப்படிமா. ஏதோ கொப்பநாடை சம்பாரிச்சது வாங்கி கொடுத்தான் வேற மாதிரி கேட்க வேணாம், வேணாம் வேற மாதிரி போயிடும். அப்புறம் அது டாபிக் வருவான். இப்படி அதாவதுங்க பொதுமக்களாக நின்று இவர் வந்து சில விஷயத்தை பேசுறாங்களாம். அதை வந்து பல பல யூடியூப் சேனல்ஸ், பொலிட்டிக்கல் சார்ந்த யூடியூப் சேனல் மட்டும் இல்லாது பொதுவான ஊடகங்களா இருக்கு பார்த்தீங்களா, அவங்களும் பதிவு செய்வாங்களாம், பரப்புவாங்களாம். அப்போ மக்கள் சாதாரண ஒரு எளிய மக்கள் பார்க்குறப்ப என்ன எப்படி போய் நிற்கும்? ஓ, இவர் கேட்குற கேள்வி சரியா தானே இருக்கு, சாதாரண ஒரு மனுஷன் வந்து சாதாரண எந்த ஒரு கட்சி சாராத ஒரு சாதாரண ஒரு நபர் இவர் கேட்குறாரு, அப்போ சரியா தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் முன்னில வந்துடும். நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான எந்த அளவிற்கு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு வேலை செய்கிறாங்கிறத பாருங்க. இவங்க கலைஞர் டிவியில் வேலை பார்த்துருக்காங்க, அதை பாருங்க. வேலை பார்த்துட்டு கொத்தடிமை தாங்க உங்களுக்கு என்ன சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு, ஏங்க உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படிங்கிறது அந்த காலம். நீ எந்த கட்சியில் இருக்கேன்னு சொல்லு, நீ யார் என்று சொல்கிறேங்கிறது இந்த காலம். திமுக ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அதுக்கு ஜால்ரா அடிக்கிறான் அப்படின்னா அவன் 200 ரூபா ஊப்பியா தானே இருப்பான்.
உப்பினா உடன்பிறப்பு தானே, சொல்லுங்க பார்ப்போம். அவனுக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்கு? இவங்க அதிமுக பார்த்து விமர்சிக்கிறது இருக்கட்டும். ஏண்டா டேய், நீங்க அடிச்ச கொள்ள பத்தாதடா, தமிழ்நாட்டை நாள் ஆக்கி வச்சிருக்கீங்க. நீங்க அண்ணன் சீமா கேட்டிருக்காரு இன்னைக்கு, உங்க அப்பா சொத்தாடா எல்லாத்துக்கும் உங்க தாத்தா பிறகு கேட்டிருக்காரு. இந்த தலைப்பை பற்றிய காணொலி நம்ம நாளைக்கு பார்ப்போம். இன்னும் நாளைக்கு அடுத்து தனி காணொலி நம்ம சந்திப்போம். அதை வச்சு கேட்டிருக்காரு, கிழிச்சிருக்காரு. வச்சு ஒவ்வொரு காணொலியிலையும் காரி துப்புற மாதிரி தான் கேட்கிறாரு. ஏண்டா பேனாசில போய் கடலுக்குள்ள ஊன்றோங்கிறிய, ஒப்ப காசா மக்கள் காசு தானே? பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்ல, பேனாசில வைக்க காசு எங்க இருக்குன்னு கேட்கிறாரு சீமான்னு. பதில் இருக்காடா? முதல்ல இதுக்கு பதில் சொல்றா. இவங்கிட்ட எல்லாம் நம்ம விவாதம் பண்ற அளவுக்கு கூட இவங்க பெரிய ஆள் கிடையாது. அது வந்து இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா திட்டமிட்டே வந்து பூதாகரப்படுத்தி ஒரு பிரபலமாக்கி சீமானுக்கு எதிராக பேசு அப்படின்னு செஞ்சு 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 ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. இவங்க ஒன்றும் சொல்ற அளவுக்கு பெரிய புடுங்கிகள்லாம் கிடையாதுங்க. இவங்க புடுங்கி போடுற அளவுக்கு இருக்கக்கூடிய மயிறு தாங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இந்த மாதிரி இந்த பொய் பத்திராட்டம் பண்றது, பொது மனிதன் காட்டிக்கிட்டு, அதாவது ஒரு துணிவு இருக்கா, ஒரு தைரியம் இருக்கா, ஒரு கட்ஸ் இருக்கா? நான் இந்த கட்சி சார்ந்தவன், நான் இந்த சிந்தனை சார்ந்தவன், அதனால இந்த சார்ந்த சிந்தனைக்கு நான் ஆதரவாக தான் பேசுவேன், இந்த சிந்தனைக்கு எதிராக பேசுவேன்னு பேசுவியா? அப்படி பேசினா நீ எந்த சிந்தனைக்கு சார்ந்தவன் சொல்றியோ உன்னை அந்த சிந்தனையை வச்சு பொழந்துருவாங்க. திராவிடம் சார்ந்தவன் சொல்லி பாரு வெளிப்படையா, நான் வந்து இந்த கட்சியில இருக்கேன்னு சொல்லி பாரு, இந்த அமைப்புல இருக்கேன்னு சொல்லி பாரு, உன் அமைப்பு வேணா கிழிச்சது, உன் அமைப்பு செஞ்ச என்ன, உன் அமைப்புடைய வரலாறு என்ன, உன் தலைமை அவங்கிறத நோண்டி எடுத்துருவாங்க. இப்போ நான் தமிழ் தேசியவாதி, நான் தமிழ் கட்சியில் பயணிக்கிறேன், என் தலைவன் பிரபாகரன், எங்க அண்ணன் சீமான்னு சொல்றேன், வா நீ எடுத்து பேசுவா, தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போவேன். அப்புறம் வைடா, அப்புறம் என்ன பேச, என்ன சொல்ல தோணும், வைடா அப்படிதான் சொல்ல தோணும். விவாதம் செய்யற அளவுக்கு இவங்க நம்மளோட பெரிய ஆள் கிடையாது. இந்த மாதிரிலாம் செஞ்சு நமக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை இந்த திராவிட எச்சங்கள் உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட பதிவு பண்ணுவதற்காக தான் இந்த காணொலி. மக்களை, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத தாராளமாக பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.